Duleep Trophy இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து யார் நல்லா விளாடுறாங்களோ அவங்களுக்கு தாங்க இந்தியா பங்களாதேஷ் சீரிஸ் ஸ்குவாடில் இடம் கொடுக்கலான்னு இருக்கும் அப்படின்னு பிசிசிஐ சொல்லிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் எந்தெந்த ஸ்லாட்டுக்கு போட்டி இருக்க போகுது, எந்தெந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு யார் யாரெல்லாம் போட்டி போடுவா இந்த ஏபிசிடி இந்தியா டீம்ஸ்லேருந்து அப்படின்றத அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். Boys girls, SKY from Bala. இது வீடியோவா அப்படின்னா ஏங்க இந்த போட்டி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுதுன்னு சொன்னாங்க. ரைட். ஸோ இப்போ நம்ம இப்போ எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, முதல் ஒரு ஓப்பன் ஸ்லாட்டுக்கு வந்து ஏற்கனவே ரோஹித் சர்மா அண்ட் சுப்மன் கில் இருக்கும் பட்சத்தில் ஒரு ஃபிஃப்டீன் ஆர் சிக்ஸ்டீன் மெம்பர் ஸ்குவாடுன்னு போகும்போது ஒரு பேக்கப் ஓப்பனருக்கு இடம் தேடுவாங்க இல்லையா, அந்த ஸ்லாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கும். அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த இதில் கூடிய காம்படிஷன் நம்பர் ஒன். இந்த ஃபர்ஸ்ட் பேட்டில் நம்ம யார் யாரெல்லாம் போட்டி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயங்க் அகர்வால் ஏற்கனவே ஒரு ப்ரூவன் டெஸ்ட் பேட்ஸ்மேன் இந்தியாவுக்கு விளையாடிருக்காரு. அபிமன்யு ஈஸ்வரன் இவரும் டெஸ்ட்டில் இது வரைக்கும் அப்பப்போ வந்து வந்து போயிருக்காரு, ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஸ்லாட் கிடைக்கல. யசஸ்வி ஜெய்ஸ்வால் ரீசெண்ட் டைம்ல ஒரு மிகப்பெரிய டெஸ்ட்ல சென்சேஷனாக வந்துட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக இவர் தான் இதில் வந்து ஃப்ரண்ட் லீடிங்காக இருப்பார் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாப்ல. அடுத்ததா ருத்துராஜ் கெய்க்வாட் அவர்கள். ஏமா நீங்கள் தான் இந்த சுப்மன் கில்லையே வச்சிருக்கீங்க, என்னைய கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ருத்துராஜ் கெய்க்வாட் இருப்பாப்ல. ஸோ இந்த நாலு பேருக்குள்ள போட்டியில் யாராவது ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபிஃப்டீன் ஆர் சிக்ஸ்டீன் மெம்பர் ஸ்குவாடில் இடம் கிடைக்கும் ஒரு பேக்கப் ஓப்பனராக அப்படிங்கிறதா இந்த பேட்டில் நம்பர் ஒன்று. பேட்டில் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன். இதில் ரெண்டு பேருக்கு ஆக்சுவலாக வாய்ப்பு கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டாப் த்ரீ மட்டும் தான் நம்ம ஸ்குவாடில் கன்ஃபார்ம்டு. சுப்மன் கில்லு, ரோஹித் சர்மா, விராட் கோலி ஓகேப்பா. ஃபோர் அண்ட் ஃபைவ்ல யார் விளாட போகிறா? SHREYAS ஐயர் ஃபார்ம் சரியில்லை, சூரியகுமார் யாதவுக்கு லைட்டாக அதான் அடிபட்டுருச்சுங்கிறாங்க, அவரும் ஒன்றும் டெஸ்ட்லாம் அவ்வளோ அற்புதமாக விளாடுறதில்ல. நம்ம ஏன் ஒரு சாலிடாக விளாடக்கூடிய அற்புதமான ரெண்டு டெஸ்ட் பேட்ஸ்மேன் அஜிங்கிய ரஹானே அண்ட் சத்தேஸ்வர் புஜாராக்கு பதிலாக அந்த இடத்துல கொண்டு வரக்கூடாதுன்னு இந்தியா யோசிச்சுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த பேட்டில் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பேட்டில் நம்பர் டூவில் Sarfaraz Khan, சாய் சுதர்ஷன், அபிஷேக் போரேல், ரஜத் பட்டிதர், தேவ்தத் படிக்கல்னு ஒரு அஞ்சு பேர் கடுமையாக போட்டி போடுறாங்க. இவங்க எல்லாமே சில பேர் போட்டி போடுறாங்க, பட் இந்த அஞ்சு பேருக்கு கடுமையாக இருக்குங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஸோ Sarfaraz Khan ஏற்கனவே இங்கிலாந்து கூட விளையாடின சீரீஸில் அவருடைய அந்த டெபியூ வேற மாதிரி இருந்தனால எல்லாருமே அதில் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. சாய் சுதர்ஷன் டெஸ்ட்டில் ரொம்ப டெம்பரமெண்ட்டாக விளையாடிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்னிங்ஸு. அபிஷேக் போரேல் இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த Duleep Trophy மேட்ச்லேயே முதல் இன்னிங்ஸ்லேயே சூப்பரான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. ரஜத் பட்டிதர் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, பட் ஆனால் அந்த அளவுக்கு இன்னும் அவர் ப்ரூவ் பண்ணலை. மேபி இந்த Duleep Trophy யில் ப்ரூவ் பண்ணி இவங்களெல்லாம் தாண்டி மேலே வர முடியுமா? தேவ்தத் படிக்கல் கொடுத்த வாய்ப்புகளை அந்த அளவுக்கு பயன்படுத்த முடியலை, அவர்னாலையும் இந்த Duleep Trophy யில் ப்ரூவ் பண்ண முடியுமா? இந்த ரெண்டு ஸ்லாட், அதாவது வந்து இந்த நடுவில் விளையாடக்கூடிய இந்த ரெண்டு ஸ்லாட்டை பிடிக்க முடியலனாலும் கூட SHREYAS ஐயரோ சூரியகுமார் யாதவோ திரும்ப வந்துட்டாலும் கூட அட்லீஸ்ட் பேக்கப்பில் ஒரு ஒரு பிளேயர் தேவைப்படும். அந்த ஸ்லாட்டையாவது பிடிக்க முடியுமான்னு இந்த அஞ்சில் ஒரு ஒன் ஆர் ரெண்டு ஸ்லாட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது ஃபிஃப்டீன் ஆர் சிக்ஸ்டி மெம்பர் ஸ்குவாடில். பேட்டில் நம்பர் த்ரீ, இதுதான் முக்கியமான battle, wicket keeper battle. K L Rahul, Rishabh Pant, Dhruv Jurel. So இதில் ஒரு கீப்பர் விளாட போறாரு, ஒரு கீப்பர் பேக்கப்பாக இருக்க போறாரு. அண்ணே விளாடுறது Rishabh Pant, நீங்கள் கீப்பர் பேக்கப்பு நான் Dhruv Jurel, இவர் யாருண்ணே KL Rahul ஜோக் பண்ணிட்டுக்கிறாருங்க அப்படின்னு என்னைய பார்த்தா ஜோக் பண்ணுற மாதிரி தெரியுதா? வெளுத்து போடுவேன். நான் தாண்டா உங்களுக்குலாம் சீனியரு, சீனியர்லாம் ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் போய் உட்காருங்க அப்படின்னு ஜோக் அடிக்கிறாங்க. எனக்கு புரியல. K L Rahul is I take me serious, என்னைய கொஞ்சம் சீரியஸாக வேணா எடுத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மூணு பேரில் யார் ரெண்டு பேருக்கு ஸ்லாட் கிடைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாலாவது battle Avesh Khan versus Khaleel Ahmed versus Prasidh Krishna. இதையும் தாண்டி இன்னும் இரு மூணு பேர்கள்லாம் இருக்கிறாங்க இதில். பட் மெயினாக இவங்க மூணு பேர் யாராவது போயிடுவாங்க. Because Jasprit பும்ராவை எடுக்கிறாங்களா இல்லையா, இந்த சீரீஸ்க்கு பங்களாதேஷ் தானே அப்படின்னு ரெஸ்ட் கொடுக்குறாங்களா இல்லை பங்க அவர் உள்ளே இருக்கிறார் அப்படின்னா கூட விளாட போகிறது சிராஜா, பிரசித் கிருஷ்ணாவா, ஆவேஷ் கானா, இல்லை நம்ம ஹர்ஷ்தீப் சிங்கா. ஹர்ஷ்தீப் சிங் கன்ஃபார்ம் அப்படின்னா அட்லீஸ்ட் பேக்கப்பில் இவங்க ரெண்டு பேர் தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால் இந்த ஆவேஷ் கான், கலீல் அஹமது, பிரசித் கிருஷ்ணா அண்ட் வகையரால ஒரு ஒன்று ரெண்டு ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைக்க சான்சஸ் இருக்குதுன்னு சொல்ல போகிறோம். ஸோ இந்த நாலு பேட்டில் தான் இந்த Duleep Trophy உடைய எண்டில் நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம். ஆமாம், பிசிசிஐ அறிவிச்சிருக்காங்க இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டை பார்த்துட்டு தாங்க எட்டாம் தேதிக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு ஒரு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஸ்குவாடு பன்னெண்டாம் தேதி போய் செப்பாக்கில் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்க போகுது.